இயக்குனர் அறிவழகன் இயக்கத்தில் 7G films தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் சப்தம். இந்த படத்திற்கு தமன் இசையமைத்திருக்காரு. இதுல ஆதி, லக்ஷ்மி மேனன், சிம்ரன், லைலா, ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சப்தம் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மேடையில் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னால் ஈரம்னு ஒரு ட்ரெய்லர் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுத்த அறிவழகன் சார் தான் இன்றைக்கி காரணம். ஸோ அதை வச்சு தான் நான் என் லைஃப்பில் கிட்டத்தட்ட 15-16 இயர்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன்னா காரணம் முதல் அஸ்திவாரம் வந்து ஈரம் ட்ரெய்லர். ஃப்ரம் தேர் அதுக்கப்புறம் வல்லினம், வல்லினமுக்கு அப்புறம் என் லைஃப் வந்து வேறு மாதிரி இப்போ மாறிடுச்சு. ஸோ எல்லாம் கிரெடிட்டும் சார் தான் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் சப்தம் வந்து ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, கதை கேட்கும்போது பார்டரும் இதுக்கு முன்னால் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ் ராக்கர்ஸ், அப்புறம் இது ஒர்க் பண்ணும்போது எப்படின்னா வந்து ஒரு ஒரு ஹோம் கிரவுண்டில் விளையாடு, நம்ம ஒரு டீம் ஒரு கிரிக்கெட்டர் விளையாடும் போது சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி அறிவு சாரோட ஒர்க் பண்ணும்போது நம்ம எந்த வேணால் கம்ஃபர்டபுளாக பேசலாம், எவ்வளோ வேணால் கம்ஃபர்டபுளாக ட்ரை பண்ணலாம், எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணலாம். ஸோ அந்த ஃபுல் ஃப்ரீடம் அவர் கொடுப்பாரு. நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா சபா, அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இந்த ஃப்ரீடம் வரும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நம்ம இந்த சீனை வந்து அவர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நம்ம அதே மாதிரி இட்ஸா இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் இமீடியட்டாக வந்து ஓகே சொல்லுவார். ஸோ இல்லை இப்படி பண்ணிக்கலாம், இந்த பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஒரு எடிட்டருக்கு வந்து க்ரியேட்டிவாக நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஃப்ரீடம் இருந்தது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு தடவையும் நானும் அவரும் சேரும்போது ஒரு அவுட்புட் வந்து வேறு மாதிரி வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அங்கே அது காரணம் வந்து அவர் கொடுக்குற அந்த ஃப்ரீடம் தான். எப்பவுமே ஒரு படம் வந்து டெக்னிக்கலி ஸ்ட்ராங்குன்னு சொல்லி ஒரு டெக்னிக்கல் சவுண்ட் ஃபிலிம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த படம் சவுண்டே ஒரு டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காரு அது. ஸோ இந்த படத்தில் அது வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள், மைன்யூட்டான விஷயங்கள் கூட சவுண்டுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இந்த இடத்துல இந்த பேஸ் வேணும், இந்த இடத்துல இந்த கேப் வேணும், இந்த இடத்துல இவ்வளோ சைலன்ஸ் வேணும், அந்த சைலன்ஸில் ஒரு கதை சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து சவுண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அந்த எடிட் பேஸ் வந்து அது மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு எடிட்லாம் வந்து ஃபைனலாக பார்க்கும்போது, ஃபைனல் மிக்சிங்கில் பார்க்கும்போதும் வேறு மாதிரி இருக்குது இந்த படம். ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி தரவாக ஒர்க் பண்ணோம். நான் மட்டும் இல்லை, என் அசிஸ்டன்ஸும் ஒவ்வொரு நாளுமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி, ஏன்னா அவ்வளோ ஃபுட்டேஜஸ் இருக்கும், அவ்வளோ அவ்வளோ க்ரியேட்டிவ் ஐடியா இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும் இந்த படத்தில். ஸோ அவ்வளோ மெனக்கட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து எல்லாரையும் என்ஜாய் பண்ண வைக்கும்னு நினைக்கிறேன். Thanks 7G Siva sir. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. எந்த டைமில் இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம், அவரும் எந்த டைமில் ஃபோன் பண்ணி பேசுவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ். அவர் மட்டும் இல்லை, அவங்க அண்ணன், அப்பா, நிக்கி மேம் எல்லாமே நம்ம எல்லாமே அப்படியே ஃபேமிலியாக தான் இருக்கும். So nice working with you once again. அப்புறம் வந்து ஒர்க் பண்ண டிஓபி, நானும் அவரும் மகாமுனி ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்புறம் இந்த படம், அப்புறம் உதயகுமார் அண்ணன் சவுண்ட் மிக்சிங், அவர் சொல்லவே தேவையில்லை. இந்த படத்தை மிகப்பெரிய ப்ளஸ் அவர். அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர், அவரும் ரொம்ப நல்லா இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை வந்து க்ளீனாகவும் டைமுக்கு நமக்கு பண்ணி கொடுத்ததில் அவர் டேரக்டர் சொல்லுவார். பட் ஸ்டில் நல்ல நண்பர், அவருக்காக நான் சொல்கிறேன். So thanks to my assistant directors, அப்புறம் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you.
Sabdham இது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது இந்த மாதிரி சப்தம்னு ஒரு ஹாரர் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு, ஏன் மச்சான் எதுக்கு ஹாரர், எதுக்கு, ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது, இல்லை ஹாரர்னாவே வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்சம் கம்மியாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் உண்டு இல்லை, ஸோ அந்த மாதிரி எதுக்கு சூஸ் பண்ணுற அப்படின்னும் போது, அப்போ ஈரமும் ஹாரர் தானே அப்படின்னா, இல்லை இல்லை ஈரம் செம்ம படம், அது ஹாரர் தானே. ஸோ அறிவழகன் சாரோட படம் வந்துட்டு அது ஹாரராக இருந்தாலும் த்ரில்லராக இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லராக இருந்தாலும் லவ் த்ரில்லராக இருந்தாலும் எனி திங் கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கும். அது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கதையில் ஒரு ஆனஸ்டி இருக்கும், ஸ்க்ரீன் பிளேல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய வச்சுருப்பார். I think every aspect of film making வந்துட்டு சூப்பர் ஃபைனாக இருக்கும். ஸோ எந்த ஜானர்ன்றது முக்கியம் இல்லை, அந்த படத்தை எவ்வளோ ஆனஸ்டியோட எடுக்கிறோன்றது தான் முக்கியம். So I told them, friends கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி படம் கண்டிப்பாக எனக்கு திருப்பியும் வருமா இல்லையான்னு தெரியல. டெக்னிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். That's why I'm gonna be part of that film அப்படின்ட்டு. ஸோ என்னோட கேரக்டர் வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாவிலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில் அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பற்றி வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டாக இருக்குது. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டாக பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தப்பு, பொய் இருக்கும், பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அவர் அமிச்ச அந்த எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பாக 100% நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது 100% இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்கள் இருக்குது, ஸ்பிரிட்ஸ் இருக்குது, எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேலே நம்ம அவ்வளோ நம்பிக்கை வச்சு எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்லாம் வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமாக எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்ணுறப்ப இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer, Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நாளைக்கு படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஹாலிவுட் படம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் அதோட பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்ஸஸ் மீட்டில். Thank you.